ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேங்க. இன்றைக்கி நம்ம ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தாங்க நம்ம பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த சைட்டை பற்றின டீட்டெயில்ஸும் நம்ம பார்க்க போகிறோங்க. இந்த வீடோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் கேட்டிங்கன்னா தாம்பரத்தில் தாங்க லொக்கேட் இருக்குது. வெஸ்ட் தாம்பரத்தில் தான் லொக்கேட் இருக்குது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா nine hundred square feet land ஏரியாவில் thousand four hundred square feet built up ஏரியாவில் இந்த வீடு கட்டியிருக்காங்க. கீழே ஒரு டூ பிஹெச்கே, மேலே ஒரு டூ பிஹெச்கே, ரெண்டு கவர்டு கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. இந்த வீடோட கிரகப்பிரவேசமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் தாங்க இருக்குது. பட் இந்த கீழேயும் மேலேயும் ரெண்டுக்கு விட்டுட்டாங்க. கீழே இருக்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரம் ரூபாய்க்கு விட்டாங்க. மேலே இருக்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம், டோட்டலாக இருபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு வாடகைக்கு விட்டாங்க. இந்த வீட்டிலேருந்து கரெக்டாக தாம்பரம் ரயில்வே ஸ்டேஷன் ஆறு கிலோமீட்டருங்க. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் அஞ்சு கிலோமீட்டர், அவுட்டர் ரிங் ரோடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர், ஓ புதுசாக ஓப்பன் பண்ண ஓ ஆம்னி பஸ் ஸ்டாண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பாயிண்ட் ஃபைவ் கிலோமீட்டர். என்னடா வீடு தான் வாடகைக்கு விட்டாச்சு, அப்புறம் எதுக்கு இந்த வீடு காட்டுற அப்படின்னு தானே கேட்குறீங்க. தாம்பரம் சர்க்கிளில் நிறைய பேர் இண்டிவிஜுவல் ஹவுஸ் பார்க்குறீங்க. பட் எல்லாமே பட்ஜெட் ஹையாக இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோவில் எல்லா டீட்டெயில்ஸ் சொல்கிறேன். வீடியோ மட்டும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தாம்பரம் சர்க்கிளில் லேண்ட் இல்லை வீடு பார்த்துட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட பிஸ்னஸஸ், உங்கள் லேண்ட், வில்லா, பிளாட் ஏதாவது நம்ம சேனலில் ப்ரொமோஷன் பண்ணணும்னு வச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம கூட பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் ஹவுசிங் அண்ட் ப்ராப்பர்ட்டிஸ்லேருந்து மிஸ்டர் தியாக சார் தான் இருக்காங்க. அவரை welcome பண்ணிட்டு இந்த வீடு, இந்த ப்ராஜெக்ட் எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. ஹாய் சார், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
சூப்பர் சார். சொல்லுங்கள், இந்த வீடு, இந்த ப்ராஜெக்ட்டை பற்றி சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாக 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 சார். வணக்கம் மக்களே. இந்த ப்ராஜெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் செமி டியூப்ளெக்ஸாக கட்டப்பட்ட வீடு இது.
இந்த வீடு. ஆ okay.
ஆமாம் ஆமாம் Semi independent சொல்லுவாங்க.
ஆ
கிரவுண்ட் ஃப்ளோரில் seven hundred square feet two bedroom, first ஃப்ளோரில் ஒரு eight fifty nine hundred square feet two bedroom, கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி நானூறுலேருந்து ஆயிரத்தி நானூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் பில்டப் ஏரியாவில் கட்டப்பட்ட செமி இண்டிபெண்டன்ட் ஹவுஸ். ரெண்டு வீட்டுக்குமே ஸ்பேஷியஸ் கார் பார்க்கிங், ரெண்டு கார் நிறுத்துற அளவு பார்க்கிங் கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் sump, septic tank, three phase E B கொடுத்துருக்கோம்.
okay sir. ஓகே
இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒரு கிரவுண்ட் ப்ரைஸ் வந்து நெக்ஸ்ட் வீக் தான் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஓகே
ஆல்மோஸ்ட் வந்து ரெண்ட்டுக்கு முன்னாடியே புக் ஆகிடுச்சு. கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து ஒரு பதிமூணாயிரம் ரூபாய், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய், கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி எட்டாயிரம் ரூபாய் ரெண்ட் வந்து முடிஞ்சுது.
book ஆயிடுச்சு. ஆ முடிஞ்சது. இப்போ மாதம் மாதம் இந்த வீட்டுக்கு இருபத்தெட்டாயிரரூவா ரெண்ட் இல்லை.
ஆமாம் ஆமாம் ஒரு இருபத்தெட்டாயிரம் கேரண்டி ரெண்ட் இருக்குது.
ஓகே சார், வீடை பார்த்தலாமா சார்?
பார்க்கலாம் சார் கண்டிப்பாக. பார்க்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்கிட் டைல்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஓகே
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸுக்கு கிரனைட் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஓகே சார்.
இந்த இடத்துல கிரில் கேட் வரப்போகுது.
ஆ
மெயின் டோர் டீ கூட்டில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் ஆண்ட்ராய்டு ஃபுல்லாக எஸ்எஸ் ப்ரொவைட் பண்ணுறோம். கிரவுண்ட் ஃப்ளோர் நம்ம பார்த்த மாதிரி வந்து சவுத் ஃபேஸிங்கு, இந்த ஃபேஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஈஸ்ட் ஃபேஸிங்கு. என்ட்ரன்ஸ் வந்து கிரில் கேட் வந்துடும். மெயின் டோர் டீ குட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஹால் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸ், லிவிங் கம் டைனிங்கோட ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹால்லே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு விண்டோஸ், நல்ல வென்டிலேஷன் இருக்கும். விண்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா யூபிவிசி விண்டோ வித் கிரில் கேட்டோட ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி ரைட் ஹேண்ட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம், அதுவும் நல்ல ஸ்பேசியஸான master master bedroom with balcony with attach டாய்லெட்டோட provide பண்ணிருக்கோம். ரைட் ஹேண்ட் சைடு லாஃப்ட்டும் கபோர்ட்ஸும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வெண்ட் விண்டோ வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வென்டிலேஷன் இருக்கிற மாதிரி இருக்கும். நல்ல பெரிய விண்டோவாக ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஹாலில் வந்து பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு நல்ல ஸ்பேசியஸான கிச்சன் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்குள்ளேயுமே ஒரு விண்டோஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதுக்கும் கிரில் கேட் தான் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி நம்ம சொன்ன ரெண்டு பெட்ரூம் இல்லாமல் ஹாலில் செப்பரேட்டாக ஒரு காமன் டாய்லெட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அந்த பெட்ரூம்க்கு இல்லாமல் இந்த பெட்ரூம்க்கு இல்லைன்னா செப்பரேட் ஒரு டாய்லெட்டு. இது போக வாஷ் ஏரியா செப்பரேட்டாக இருக்குது. அது இல்லாமல் இந்த இடத்துல சைட்டில் தனியாக பூஜை ரூமும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு பெட்ரூம்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாச் டாய்லெட்டு, வித் ரெண்டு விண்டோ, அதே மாதிரி ரெண்டு விண்டோ ப்ரொவைட் பண்ணிருக்கோம். நல்ல கபோர்டு லாஃப்ட்டும் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். டெரஸ்க்கு வந்தாச்சு. டெரஸில் வந்து பார்த்தீங்கன்னா வெதர் ப்ரூஃப் டைல் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, அப்படியே வந்து பாருங்கள், கம்ப்ளீட்டாக வீடுங்க.
இப்போ நம்ம பார்த்த இந்த வீடு வந்து சோல்ட் அவுட் ஆயிடுச்சுங்க. சாரோட கிளைண்ட் தான் வாங்கியிருக்காங்க. வாங்கி அடுத்த வாரம் தான் கிரகப்பிரவேசம். பட் ரெண்டல் இன் ரெண்டலுக்கு விட்டுட்டாங்க. அதுதான் சார் ஓப்பனிங்கில் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க. சார், இதே மாதிரி இப்போ வீடு வந்து நம்ம சப்ஸ்கிரைப் கட்டணும்னா எவ்வளோ மாதம் ஆகும் சொல்லுங்கள் சார்.
இதே மாதிரி டிட்டோ வீடு கட்டினா ஒரு ஆறுலேருந்து ஏழு மாதம் டைமிங் இருந்தாலே போதும். ஆறுலேருந்து ஏழு மாதம் நீங்கள் டைம் வெயிட் பண்ணிங்கன்னா ஒரு இருபத்தெட்டாயிரம் ரூபா ரெண்ட்டு டெஃபினட்டாக கேரண்டியாக நம்மளால் அஷூர் பண்ண முடியும்.
Okay sir. Sir, இது எத்தனை ஏக்கர் ப்ராஜெக்ட் சார்? ஏன்னா இவ்வளோ வீடுங்க இருக்குது சைட்டுக்குள்ளேயே.
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எட்டு ஏக்கர் ப்ராஜெக்ட் சார்.
Okay okay okay
நூற்றி எழுபத்தஞ்சு பிளாட்டு, நாலு face போட்டிருக்கோம். இதோட fifth face தான் இப்போ எக்ஸ்டென்ஷன் பண்ணுறோம்.
okay
அதுலேயுமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் பிளாட் போயிடுச்சு. அதுக்குண்டான வீடியோ தான். ஒன்லி லிமிடெட் பிளாட்ஸ் தான் இருக்குது. எவ்வளோ ஏர்லியஸ்ட் பாசிபிள் கால் வீடியோ பார்த்துட்டு வராங்களோ பிளாட் சூஸ் பண்ணிக்கலாம். கூடிய சீக்கிரத்தில் ரெண்டு அடுத்த வருஷமே ரெண்ட் வந்துடும்.
ஓகே சார். இப்போ லேண்டு சைஸ் என்ன ரேஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது?
நம்மக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து ஒரு thousand two hundred square feet all the variant available இருக்குது.
ஓகே சார், இப்போ லேண்டு டீட்டெயில்ஸ் நம்ம சொல்லிட்டோம். வீடு என்ன பட்ஜெட்லேருந்து கட்டி தரீங்க சார்?
இப்போ நம்ம இந்த வெஸ்ட் தாம்பரம் ப்ராஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட்லேருந்து லேண்ட் அவைலபிலிட்டி இருக்குது.
ஓகே,
அதில் வீடு கட்டி தர மாதிரினா ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் பட்ஜெட்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது அந்த சைட்டில்.
அந்த சைட்டில். ஓகே சார். சார், இப்போ இந்த வீடு பார்த்த வீடு என்ன பட்ஜெட் சார்?
இந்த வீடு கிட்டத்தட்ட ஒரு எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சார். Because வந்து இது ஒரு ஆல்மோஸ்ட் சிமிலர் ஃபைவ் பெட்ரூம் வீடு மாதிரி செமி இண்டிபெண்டாக கட்டிட்டாங்க.
எழுபத்தஞ்சு லட்ச ரூபா. ஓகே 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 எல்லா சைடுமே கனெக்ட் பண்ணலாம். நீங்கள் வெஸ்ட் தாம்பரத்து
மார்க்கெட்டு, ஸ்கூலு, ஹாஸ்பிட்டல் எல்லாமே இங்கே அவைலபிலிட்டி இருக்குது சார்.
நீங்கள் வெஸ்ட் தாம்பரம் சர்க்கிளில் லேண்ட் இல்லை வீடு கட்டி வரணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டேரெக்டாக சைட்டை விசிட் பண்ணுங்கள். வந்து உங்கள் வீடு இல்லை உங்கள் லேண்டை புக் பண்ணுங்கள். Bye sir, thank you sir.
நன்றி சார், நன்றி சார்.